கடகராசிக்கு ஆடி மாதம் ஜாக்பாட் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அஷ்டமத்தில் சனி பகவான் வந்து மண்ணை இழந்தீங்க, பொண்ணை இழந்தீங்க, மான அவமான துக்கத்தை சந்திச்சிருப்பீங்க. கடகராசியில் உள்ள ஆண்கள் இருந்தா இந்த ஆடி மாதத்துக்கு மேலே யோகந்தாங்க உங்களுக்கு. இந்த ஆடி மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பித்து முப்பது நாளுக்குள்ள கடனே இருக்காது கடகராசிக்காரங்களுக்கு. இந்த ஆடி மாதத்தை நீங்கள் தான் பீட் பண்ணணும் அடுத்த ஆடி வரைக்கும். கடகராசிக்கு ஆடி மாதம் ஜாக்பாட் தான்.
நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதம் ஏழாவது மாதம் பதினேழாம் தேதி ஆடி மாதம் ஒன்று. இந்த ஆடி மாதம் எப்போ வரும் கேட்குறது நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டில் பலமாக இருக்கார். மிதுன ராசியில் குரு பகவான் புதன் பகவான் இருக்கார். கடக ராசியில் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கார். கும்பராசியில் ராகு பகவானும் சனி பகவானும் பலமாக இருக்காங்க. மீன ராசியில் சந்திர பகவான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கிரகத்தில் ஒரு சஞ்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஆடி மாசத்துக்கு அதிபதி சந்திரன், அம்பாள். நம்ம மனநிலையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் எதுனா ஆடி மாதம். ஆடி முடிஞ்சாதான் சுபகாரியங்களே பண்ண முடியும், சுபகாரியங்களுக்கு உண்டான பிளான்கள் போட முடியும். ஆடி மாதம்தான் பிள்ளைங்களுடைய படிப்பு, எந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறோம், அந்த காலேஜில் படிக்கக்கூடிய தன்மை, புது வேலை கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாமே இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை ஒரு இந்த முப்பது நாளும் நான் சொல்கிற மாதிரியான ஒரு சூட்சமமான வழிபாடுகளை பண்ணிங்கன்னா அடுத்த ஆடி வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராது, ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தாம்பழத்தட்டு, ஒரு புடவை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், ரெண்டு மாதுளம்பழம், குங்குமம், மஞ்சள், வளையல் வச்சு சாமிக்கு ஒரு நூறுரூவா தானம் கொடுத்த தட்டில் வச்சு கொடுத்து, ஒரு பூ முழமோ இல்லை ஒரு மாலையோ கொடுத்து, தான் குடும்பத்திற்கு வரக்கூடிய இடையூறு வராமல் தான் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், நோய் போகணும், கடன் தீரணும், கஷ்டங்கள் விலகணும்னு தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தானம் மட்டும் கொடுங்க.
முடிஞ்சால் அந்த கோயிலை கூழ் ஊற்றுங்க, முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு அரிசி தானம் கொடுங்க. இப்படி குடும்பத்தோட ஒரு மாதமும் சும்மா உங்கள் பாதம் மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருச்சுன்னா உங்கள் கஷ்டம் போச்சு, கவலை போச்சு, நஷ்டம் போச்சு, அவமானம் அவப்பேறு போச்சு, சட்ட சிக்கல் போச்சு, தேவையில்லாத இடையூறு எதுவும் வராது. முடியாதவங்க சென்னை வடபழனி முருகன் கோவில், அந்த வடபழனி முருகன் கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வாசல்ல ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கு. அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஒரு மூணு எலுமிச்சம்பழம் கொடுங்க. ஒன்றை மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க. ஆடி மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து முப்பது நாள் வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்துக்கும். சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். இப்படி முறையான சின்ன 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 வழிபாடுகளை ஆடி மாதத்தில் நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை உயர்ந்து போயிடும். நம்ம வாழ்க்கை உச்ச நிலைமையில் இருக்கும். ஒரு கவலையும் ஒரு கஷ்டமும் வரவே வராது. வாழ்க்கையை தெளிவாக அற்புதமாக வாழணும்னு நம்ம நினச்சோன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனை நம்ம இருக்கிற பெண் தெய்வமோ தன்னுடைய குல தெய்வமோ இல்லை இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகங்கள் முன்ன பண்ணாங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் நம்ம தலையில் பட்டா நம்ம வாழ்க்கை தெளிவாக போயிடும். ஒரு குறை வராதுங்க. ஆடி மாதத்து தாங்க நம்ம வாழ்க்கையை ஒரு தொடக்கன்னே சொல்லலாம். ஒரு குழந்தை நான் அடி எடுத்து வைக்கக்கூடிய தன்மையும் ஆடியில் காத்தடிச்சா அம்மிக்கல்லே அசையுன்னு சொல்லக்கூடிய தன்மையில் ஆடி மாதத்தை முறையாக பக்குவம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் வரும், மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை முறையாக வழிபட்டுக்கிட்டு வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர் கோயிலுங்கள பக்கத்தில் வழிபடுங்க. குறையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் வரும், பயப்படாதீங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு போட்டால் என்னுடைய வீடு அட்ரஸ் வந்துடும். எந்த ஜோதிடரும் வீடு அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுப்பேன். என்னுடைய சொந்த வீடு சொந்த கோவில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. கடகராசி ஸ்தர ஸ்திர உபயராசியில் ஸ்தர ராசி, ஒரு பிராமண ஜாதி ராசி, நீர் ராசி, அம்பாளுடைய அனுகிரகமுடைய அற்புதமான ஒரு ராசி. இந்த ஆடி மாத பலனே வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு தான்.
யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் பட்ட துன்பத்தை வந்து வெளியே சொல்ல முடியாது, பட்ட அவமானத்தை வெளியே சொல்ல முடியாது. ஆடி மாதம் பிறந்து அம்மனுக்காக வரக்கூடிய அம்பாள் கடாட்சியம் உடையக்கூடிய ராசி நீங்கள் தான். இந்த ஆடி மாதத்தை நீங்கள் தான் பீட் பண்ணணும் அடுத்த ஆடி வரைக்கும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அஷ்டமத்தில் சனி பகவான் வந்து மண்ணை இழந்தீங்க, பொண்ணை இழந்தீங்க, மான அவமான துக்கத்தை சந்திச்சிருப்பீங்க, நிறைய பேர் ஏமாந்திருப்பீங்க. ஏமாற்ற மாட்டீங்க, ஏமாறுவீங்க. அது கடனோ நோயோ தொழில் போட்டியோ உங்களுக்கு எதிரி உடையக்கூடிய ராசி உங்கள்தான் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் முன்ன வரைக்கும் சூனியத்தினால உங்க நீங்க உயரக்கூடாதுன்னு பல செய்வினை மாந்திரிக வேலைகளும் கடகராசிக்காரங்களுக்கும் வந்திருக்கும். இதனாலேயே கணவன் மனைவியும் பிரிஞ்சிருப்பீங்க, தேவையில்லாத இடையூறுலையும் சந்திச்சிருந்திருப்பீங்க. எல்லாமே தீர்ந்து போச்சு. சரியான ஒரு ஷார்ட் அவுட் கிடச்சிருச்சு, தெளிவான ஞானம் கிடச்சிருச்சு. நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, யார் உங்களை ஹோப் பண்ணா, யார் உங்களை தூற்றுனா எல்லாமே தெரிஞ்சிடும். சொந்த பந்தம் கூட உங்களை வந்து அனுசரணைக்காது, தன்னந்தனியாக வாழ்வீங்க. ஊர் விட்டு தேசம் விட்டு போய் ஓடி ஓடி சம்பாதிப்பீங்க உங்கள் குடும்பத்துக்காக. இனிமே தான் பெருமூச்சு விடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு பாக்கிய சனி. ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் தான் குரு பகவான் பெயர்ச்சி. பன்னெண்டாவது வீடு விரயம்தான். ஆனால் குரு பகவானுடைய பெயர்ச்சி விரயத்தில் இருந்தாலும் லாபத்தை தான் கொடுக்கும். கடகராசியில பெண்கள் தான் கொஞ்சம் பாவம். ஏன்னா ஏமாறுவீங்க ஒரு ஆண்கிட்ட. உங்க ட்ரீம் எல்லாம் பெருசா இருக்கும். எப்படியாவது வாழ்க்கையில ஒரு துணை இணை வேணும் கேட்டிருக்கக்கூடிய தருணங்கள் இருந்திருந்தாலும் கடகராசியில உள்ள பெண்கள் அடுத்த ஒரு நண்பர்கிட்டையோ ஏமாறக்கூடிய தருணம் உண்டு. தனக்கு ஒரு உற்ற தோழனா இருப்பான்னு நினைச்சிருப்பீங்க, அதுவும் நடக்காது. இருந்திருந்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு தாய்மை குணம் அதிகமாக இருக்கும், பாசம் அதிகமான ஜாதகம். கடகராசியில உள்ள பெண் குழந்தைங்களோ ஆண் குழந்தைங்களோ உங்க பேச்சை கேட்காது. உங்களுக்கு அவமானமும் அவப்பேரையும் ஏற்படுத்தி கொடுக்கும் கடகராசியில உள்ள பெண்ணோ ஆணோ குழந்தைங்க. அதையும் நீங்க ஃபேஸ் பண்ணணும்.
கடகராசியில உள்ள ஆண்கள் இருந்தா இந்த ஆடி மாசத்துக்கு மேல யோகந்தாங்க உங்களுக்கு. மனைவி மக்களோட சந்தோஷமா வாழணும். காரு வாங்கணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு வாழணும். மண்ணு வாங்கணும், பொண்ணு வாங்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள்லாம் கடகராசிக்கு இந்த ஆடி மாசத்துக்கு மேல வரும். ஆடி மாசம் அற்புதமான மாசம் கடகராசிக்கு. கோடி ரூபாய் கடன் இருக்கட்டும், அந்த கோடி ரூபாவை கடக்கு கடத்தை அடைக்கிறதுக்கு உண்டான சூட்சம புத்திகளும் சாமி கிட்ட கேட்டு எந்த வழியில் அந்த கடை அந்த கடத்தை அடைக்கிறதுக்கு வழி, அதை எல்லாமே இந்த ஆடி மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பித்து முப்பது நாளுக்குள்ள கடனே இருக்காது கடகராசிக்காரங்களுக்கு. தான் ஆசை என்ன, தேவை என்ன பூர்த்தியாகி ஞானம் கிடைக்கக்கூடிய தருணம் கடகராசிக்காரங்களுக்கு. தாய் தகப்பனெல்லாம் மதிக்கக்கூடிய தருணம் உண்டு. கடகராசிக்காரங்களுக்கும் தகப்பனுக்கும் ஆவாது. தகப்பனுக்கு கண்டங்கள் ஏற்படக்கூடிய தருணமும் உண்டு. கவனமா நீங்க இருக்கணும். கடகராசிக்காரங்களுக்கும் ராசிக்கு எட்டாவது வீட்டுல கும்பராசியில ராகுன்னு ஒரு கிரகம் பிரவேசம் பண்ணுது. உங்க ஆரோக்கியத்தை பாருங்க. யாருடைய வாயிலையும் உழுந்துடாதீங்க, தாயோடைய வாயில உழுந்துடாதீங்க, வாழ முடியாது. உற்றார் சுற்றார் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி கூட உங்களை வெறுக்கிறதுக்கு உண்டான தருணம் உண்டு. தியானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, உங்க மனைவி மக்களோட சந்தோஷமா இருங்க. தாங்கடம் வாங்கி வீங்கடம் கொடுத்து விரயத்துல மாட்டிக்காதீங்க. ஆடி மாசம் ஆடி மாசம் கடன் வாங்கினவ உருப்பட மாட்டான். அதனால ஆடி மாசம் மட்டும் கடன் வாங்காதீங்க. ஆடி மாசத்துக்கு முன்ன கடன் வாங்கி இந்த ஆடி மாசத்துக்குள்ள நான் அடைக்கணும்னு வேண்டுங்க. நீங்க தான் தெளிவா இருக்கணும். பெரிய பெரிய ஆசைகள் எல்லாமே திறந்துருங்க. சந்தோஷமா வாழுங்க. கடகராசிக்கு ஆடி மாசம் ஜாக்பாட் தான். கடகராசிக்கு அதிபதி சந்திரனுடைய அமைப்பு உங்களுக்கு யோகம்தான். நீங்க தான் வடபழனி முருகன் கோவில் பக்கத்துல கிழக்கு கோபுரம் பக்கத்துல இருக்க வேண்டிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு ஏதாவது கோயிலுக்கு ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், வளையல்களை தானம் கொடுத்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. குறையில்லாம கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். இந்த ஆடி மாச பலன் சொல்லக்கூடியது உங்க ராசியில மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கோச்சார பலன் மட்டும்தான்.
கோச்சாரமே ஒரு ஐம்பது பர்சன்ட் பலன் கொடுக்கும். இருந்திருந்தாலும் கோச்சார பலத்தோடைய அடிப்படையில் தான் இந்த பலன்களையும் நான் சொல்ல போகிறேன். இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பு தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையான ஜாதகம் பார்க்கணுன்னா உங்கள் பேர், வயசு, பிறந்த டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தோடைய தன்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் சந்திரனுக்கு உகந்த அம்பாளுடைய மாதம். எந்த குறையும் யாருக்கும் வரக்கூடாது. சிவாய நம.